இது இது உணர்ந்து போயிருக்குது. இது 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 பாருங்கள், செடியிலே உணர்ந்து போய்க்குது. இதுதான் நம்ம மிளகு. இந்த மாதிரி பழுத்து இருக்கிறது நல்ல ஸ்டேஜ். ஆனால் வந்துட்டு கடையில் வாங்குற மிளகுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கடையில் கடையில் வந்து பாதி பப்பாளி பழம், பப்பாளி விதை. இந்த காரத்தை நம்மளால் சாப்பிடவே முடியாது. அந்த அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட் இது. இப்போ வந்து வனப்பயிர்கள், அதாவது தேக்கு, டிம்பர் டிம்பர் மரம், தேக்கு மரம். தேக்கு மரத்துல நமக்கு பிற்காலத்து, அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு கும்பலான அமௌண்ட்டு கிடைக்குன்ற கான்செப்டில் நான் ஒரு நூறு செ மரம் இந்த ஃபீல்டில் மட்டும் ஒரு நூறு மரம் நட்டேன். அதன் பிறகு தான் ஏன் நம்ம வந்துட்டு தேக்கு மரத்தில் வச்சுட்டு இருக்கணும், இதில் ஏன் நம்ம மிளகு ஏற்றக்கூடாது, நம்ம ஃபீல்டில் வராதா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் எங்கள் சன்னு ஆர்மியில் இருக்கார். மூன்று வருஷத்துனாக்கா கரெக்டு தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கி போன வருஷம் ஒரு ஒவ்வொரு செடியிலையும் ஒரு கால் கிலோ அரை கிலோ உணர்ந்த மிளகா மிளகாய் எடுத்து ரெடி பண்ணி கொடுத்தோம். இந்த வருஷம் வந்து ஏறதாய ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எல்லா மரத்துலேயும் மிளகு காய்ச்சிருக்குது. ஒரு இடத்துல இருக்கிற செடி இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி நம்மளே எடுத்துக்கலாம், போய் வாங்கி வர வேண்டிய அவசியம் கிடையாது. கீழே படர்ந்து பாருங்க, இந்த செடியிலேருந்து இந்த வேர் பகுதியை வேரோடு தோண்டி நம்ம எந்த இடத்துல நடணுமோ அந்த இடத்துல நட்டுட்டோம்னாக்கா இது அப்படியே கண்டினியூ ஆகிடும். இது பாருங்கள், இந்த மாதிரி பழமாக பழுக்க விட்டுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி பழத்தை எடுத்துட்டோம்னாக்கா இது உணர்ந்துச்சுன்னா வெண்கலர் வெண்மிளகு. அந்த மிளகோட கருமிளகோட வெண்மிளகுக்கு கொஞ்சம் விலை அதிகம். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுக்கா காலசமுத்திரம் கிராமத்தில் வசித்து வரும் முன்னாள் இராணுவ வீரர் ஆர்பி முனிசாமி. அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஒரு இதற்கு முன்னால் பார்த்த வீடியோங்களில் வந்து நெல் பயிர் அது இதெல்லாம் செய்திருக்கேன். இப்போ வந்து வனப்பயிர்கள், அதாவது தேக்கு, டிம்பர் டிம்பர் மரம், தேக்கு மரம். தேக்கு மரத்தில் நமக்கு பிற்காலத்து, அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு கும்பலான அமௌண்ட்டு கிடைக்குன்ற கான்செப்டில் நான் ஒரு நூறு செ மரம் இந்த ஃபீல்டில் மட்டும் ஒரு நூறு மரம் நட்டேன். நூறு மரம் நட்ட பிறகு இது வந்து வாங்குனது இது இது இந்துஸ்தான் பயோகிராஃப்ட் அப்படின்ற ஒரு நிறுவனத்துலேருந்து அறுபது ரூபா ஒரு செடின்னு சொல்லிட்டு வாங்கி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் நட்டேன். நட்ட பிறகு சமவெளியில் மிளகு அப்படின்னு சொல்லிட்டு திருவாரூரில் வந்து வடகரன்ற ஊரில் ஒரு ஒரு ஐயா பாலு பாலுசுவாமி அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேட்டி கொடுத்துருந்தார். சமவெளியிலும் மிளகு வலையும் அதுக்கு தேவையான முறைகள்லாம் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் நாங்கள் பார்த்தோம். அதன் பிறகு தான் ஏன் நம்ம வந்துட்டு தேக்கு மரத்தில் வச்சுட்டு இருக்கணும், இதில் ஏன் நம்ம மிளகு ஏற்றக்கூடாது, நம்ம ஃபீல்டில் வராதா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் எங்கள் சன்னு ஆர்மியில் இருக்கார், சுரேஷ்குமார்னு பேர், அவரும் நானும் அங்கே திருவாரூரில் வடகரன்ற ஊருக்கு போயிட்டு ஒரு ஒரு செடியினுடைய ஸ்டம்ப்பு வந்துட்டு இருபத்தஞ்சி ரூபான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்து வந்து இது அவர் சொல்கிற மாதிரி செடியை விட்டு மரத்தை விட்டு ஒரு அடி தாண்டி நட்டு பராமரிப்பு பண்ணியிருந்தோம். மூணு வருஷத்துக்கு ஆச்சு இந்த ஈல்டு வர்றதுக்கு. மூன்று வருஷத்துனாக்கா கரெக்டு தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கி போன வருஷம் ஒரு ஒவ்வொரு செடியிலையும் கால் கிலோ அரை கிலோ உணர்ந்த மிளகாய் மிளகாய் எடுத்து ரெடி பண்ணி கொடுத்தோம். இந்த வருஷம் வந்து ஏறதாய ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எல்லா மரத்துலேயும் மிளகு காய்ச்சிருக்குது. வாங்க நம்ம காய்ப்பு பார்க்கலாம், அதனுடைய இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது மிளகு இப்போ வந்து அறுவடை பண்ணலாம். இதை அறுவடை பண்ணுற ஸ்டேஜ் இது பாருங்கள். எல்லா இது கணு கணுக்கு எல்லா இடத்துலையும் இது இருக்குது. இதுக்கு வந்து எந்த விதமான உரமும் போடக்கூடாது. உரம்னாக்கா ஃபெர்டிலைசர்ஸ் அந்த மாதிரி போட்டோம்னா மரம் பட்டு போயிடும். இயற்கை உரங்களை மீன் அமிலம், ஜீவாமிர்தம், குப்பை போடலாம், எரு எரு நிறைய கொட்டலாம், எல்லாமே செய்யலாம். இதில் வந்து இப்போது ஸ்டாப்லிங் பண்ணலான்ற ஒரு ஏற்பாடில் செய்திருக்கிறேன். அதாவது ஒரு இடத்துல இருக்கிற செடி இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி நம்மளே எடுத்துக்கலாம், போய் வாங்கி வர வேண்டிய அவசியம் கிடையாது. கீழே படுறது பாருங்க, இந்த செடியிலேருந்து இந்த வேர் பகுதியை வேரோட தோண்டி நம்ம எந்த இடத்துல நடணுமோ அந்த இடத்துல நட்டுட்டோம்னாக்கா இது அப்படியே கண்டினியூ ஆகிடும். அப்படி இல்லை நம்ம வந்து பேக்கெட்டில் போடணும்னாக்கா இது பாருங்கள், இந்த வேர் பகுதி இருக்குங்களா, இதில் கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே இதில் பேக்கெட்டில் போட்டு சொருவிட்டு நர்சரி மாதிரி ரெண்டாக வச்சிட்டோம்னா ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்குள்ளே வேர் ஃபுல்லாக ஆகிடும். அந்த சமயத்தில் நமக்கு எங்கே போகணுமோ அந்த இடத்துல போய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மரத்துக்கே மரம் வந்து மாற்றி வைக்கணும்னாக்கா இந்த பாரு அந்த மரத்தில் ம செடியெல்லாம் இருக்குது, அதுக்கு நடணும்னாக்கா இங்கே இருக்கிறத வெட்டி கொண்டு போயிட்டு அங்கே தோண்டி நட்டுக்கலாம். இதனுடைய காய் காய்ப்பு திறன் வந்த உடனே இது என்ன பண்ணணும், நம்ம கட் பண்ணிவிட்டு அதை சொன்னீங்களா அந்த ஸ்டேஜில் கட் பண்ணி கொண்டு வந்து சுடுதண்ணி சுடுதண்ணியில் போட்டு பாயில் பண்ணுறது.
இந்த மாதிரி பழுத்து இருக்கிறது நல்ல ஸ்டேஜ். ஆனால் வந்துட்டு கடையில் வாங்குற மிளகுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கடையில் கடையில் வந்து பாதி பப்பாளி பழம், பப்பாளி விதை. இந்த காரத்தை நம்மளால் சாப்பிடவே முடியாது. அந்த அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட் இது. இதை வந்து சுடு தண்ணியில் போட்டு பாயில் பாயில் பண்ணி போட்டு எடுத்துட்டு நெய்யில் உணர்த்திட்டோம்னாக்கா சுருங்கி கருப்பாக வந்து நல்லா மாதிரி ஆகிடும். அப்படி இல்லை வெள்ளை மிளகு, இதுலேயே வெள்ளை வெ வெள் வெண் மிளகு எடுக்கலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி பழமாக பழுக்க விட்டுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி பழத்தை எடுத்துட்டோம்னாக்கா இது உணர்ந்துச்சுன்னா வெண்கலர் வெண்மிளகு. அந்த மிளகோட கருமிளகோட வெண்மிளகுக்கு கொஞ்சம் விலை அதிகம், கூடுதலாக கிடைக்கும். நான் வெண்மிளகு இது வரைக்கும் செய்தில்லை. லாஸ்ட் இயரு ஒரு ரெண்டு கிலோ டோட்டலாக இதில் ரெண்டு கிலோ வரைக்கும் இந்த மிளகு செய்து வச்சுருக்கோம். ஆனால் வந்து காரம் நல்லா இருக்குது, எந்த விதமான இதுவும் கிடையாது. செய்யலாம். இதை இது வந்து சப்போர்ட்டிங்க்கு வந்துட்டு மரம் இருக்கணும், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இது வந்து கொஞ்சம் தேக்கு மரத்தில் சூடு, இந்த தழை கிழெல்லாம் கொஞ்சம் சூடு அதிகமாக இருக்கிறதுனால சொன்ன நம்ம கிளிரியா செடி அது அந்த மாதிரி அதில் அதை வைக்கலாம். அது இருக்குது பாரு, அந்த செடி கிளிரியான்ற செடியில் ஏற்றலாம். இப்போ நான் வந்து அந்த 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 ட்ரெயிலுக்காக தான் என்ன பண்ணிச்சுக்கிறேன், அங்கேருந்து ஒரு செடி வெட்டி வந்து இங்கே நட்டு நட்டுருக்குறேன். இப்போ இது துளிர்க்க ஆரம்பிக்கும். இதில் வந்துட்டு ஒரே ஒரு களையை விட்டுட்டு இந்த களையை விட்டுட்டு இதெல்லாம் எடு ஒட்டி எடுத்துட்டோம்னாக்கா இந்த கொடி இதில் ஏறி போகும். ஏறி கொஞ்சம் மேலே போன உடனே அங்கே கட்டிடணும். அதில் கட்டணும். நமக்கு தேவையான ஹைட்டு வந்த உடனே ஒரு கட்டு போட்டுடணும். கட்டு போட்டு அந்த செடியை தூக்கி கீழே விட்டோம்னா அப்படியே படர்ந்து கீழே வரும். கீழே வந்து திரும்ப என்ன பண்ணோம், துளுத்துக்கும். அது திருப்பி மேலே ஏற்றலாம். இப்படி மேலுக்கு கீழே வந்திருக்கு பாரு, அது இருக்கு பாரு. அந்த மாதிரி மேலே கீழே போயிட்டு வந்துச்சுனாக்கா நம்ம பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த ஹைட்டுக்கு நமக்கு தேவையோ அந்த ஹைட்டுக்கு ஏற்றி விட்டுடலாம். ரொம்ப ஹைட்டு பண்ணோன்னா ஏணி போட்டு ஏறி பறிக்கணும். அது லேடரை போட்டோம்னாக்கா இதில் டேமேஜ் ஆகும், செடியெலாம் டேமேஜ் ஆகும். அவ்வளோ ஹைட்டு போயிடக்கூடாது. சின்னதுலேயே மேலே கீழே மேலே கீழே திருப்பி விட்டுக்கினாக்கா சரியாக இருக்கும். இதுக்கு வந்து தண்ணி தேங்கக்கூடாது, நெக்ஸ்ட்டு காய்ச்சலும் அதிகக்கூடாது. இது ரெண்டு நாளாக வந்து தண்ணி க கவனிக்காத இருக்கிறதுக்கு மரம் எல்லாம் செடியெல்லாம் உணர ஆரம்பிக்குது. இதெல்லாம் எப்போ எடுத்துருக்கணும். இந்த இது இது உணர்ந்து போயிருக்குது. இது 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 பாருங்க, செடியிலே உணர்ந்து போய்க்குது. இதுதான் நம்ம மிளகு. மிளகுல வந்து நடைமுறையில் ஒரு நாலஞ்சு ரகம் இருக்குது. அதில் முக்கியமாக பன்னீரா அது ஒன்று, கரிமுண்டான்றதான் நமக்கு ரொம்ப ஈல்டு கிடைக்குது. இது கரிமுண்டா ரகத்தை சேர்ந்தது தான். கரிமுண்டானாக்கா அந்த கறி சொல்லும்போது கருப்பாக இருக்கும் இலை, நிறைய ஈல்டு வரும் கரிமுண்டாவில். பயிராவது ஒன்று இருக்குது. இன்னும் இதுலேயே செடி மிளகு இருக்குது, செடியில் வரும். அதாவது சும்மா அந்த ஐட்டம் முன்னால் காட்டுறேன் நான். செடி மிளகு ஒன்றே ஒன்று வச்சுருக்கிறேன், அது ஒன்றும் ஈல்டுக்கு வரல. செடி மிளகு நம்ம வீட்டில் கூட வச்சுக்கலாம், மாடி தோட்டன்றாங்களா அந்த மாதிரி இடத்துல கூட வச்சுக்கலாம். வீட்டில் வந்துட்டு ஒரு தொட்டியில் வச்சு நல்லா காத்தோட்டமான இடம், வெளிச்சமான இடம், வெயில் வர இடமா இருந்தாக்கா அந்த இடத்துல கூட வச்சுக்கலாம். இதுக்கு சீதோஷ்ண நிலை என்னன்னாக்கா அதிகமாக தண்ணி தேங்கக்கூடாது, அதே மாதிரி அதிகமாக காயவும் கூடாது. அந்த மாதிரி கொண்டு வரலாம். எதுவுமே வந்து நீங்கள் மற்ற உரமெல்லாம் உரக்கடையில் வாங்குற உரமெல்லாம் எதுவும் போடக்கூடாது. நம்ம தா செய்கிற மாதிரி மாதிரி எருவு கொட்டி பயிர் வைக்கலாம். அதில் பூச்சி நோவு அந்த இது அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. என்ன ஒன்றாக்கா நம்ம பூ பூக்கிற ஸ்டேஜில் தேமோர் கரைச்சல், தேங்காய் பால் மோர் கரைச்சல் ஸ்ப்ரே பண்ணோம்னாக்கா அது ஒரு பயிர் வளர்ச்சி ஊக்கி, அது பயிர் ஊக்கி அது வந்து பூக்கிற பூவை நல்லா பூக்க வைக்கும். அதே மாதிரி பூத்த பூவு விழாமல் பார்த்துக்கும். காய்கள் நல்லா உதிராது. எந்த ஒரு உதிர தன்மை காயாக இருந்தால் கூட கீழே உதிரத்துக்கு வாய்ப்பில்லை. இது எல்லாம் அத்தனையும் வந்து இதில் பழமாக ஆகி போச்சு. இதில் இருக்கிற மிளகு வந்துட்டு நம்ம டைரெக்டாக வெண்மிளகு செய்துக்கலாம். இதிலே உணர்ந்து போய்க்கிறது கருப்பாயிடுச்சு. தோலை உரிச்சிட்டு உணர்த்தோம்னாக்கா வெண்மிளகு. இந்த வருஷம் தான் வெண்மிளகு எடுக்கிறோம், எடு செய்யவும் போல தெரியுது. ஏன்னா ஒரு நாலஞ்சு மரத்தில் பழுத்து போயிருக்குது. செடி மிளகு இந்த கடைசியில் காட்டுறேன் வாங்க. இதுக்கு வந்து இந்த ம ம இது மிளகு செடி ஏற்றுறதுக்கு வந்து ரெண்டு மரம் ரொம்ப உகந்த மரம். ஒன்று வந்து மகாகனி மரம், அங்கே க ஒரு பழைய ஃபீல்டில் காட்டினா அந்த மகாகனி. அது முடிஞ்சிச்சுனாக்கா இது நீ இப்போ கிளீரியா செடி செடின்னு சொல்கிறோமே அந்த ஒரு செடி. இது ரெண்டுத்துலேயுமே நம்ம ஏற்றுனோம்னாக்கா கிளைமேட்டுக்கு நல்லா சீதோஷ்ணம்லாம் நல்லாயிருக்கும்.
அவர் திருவாரூர் வேலுசாமி ஐயா எனக்கு சொன்னவர் சொல்கிறாரு, அந்த மாதிரி சும்மாவே சொல்கிறாங்க கேரளாவில் தான் வளரும் இங்கே வளராதுன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு அதை நிரூபித்து காட்டுன்னு தான் கொண்டாந்து வச்சேன். இப்போ அவர் வந்துட்டு எவ்வளோனாக்கா சிலோனுக்கு கூட இலங்கைக்கு கூட இங்கேருந்து ஸ்டாப்லர் அனுப்புகிறாரு, அதாவது செடிகளை அனுப்புகிறாரு. அவர்கிட்ட நூறு நூற்றி ஐம்பது பேர் வேலை செய்கிறாங்க. எல்லாம் இதே வேலை தான், கட் பண்ணுறது, ஸ்டாப்லிங் பண்ணுறது, கொடுக்குறது, மிளகு பெருக்கிறது. கஜா என்ன கஜா புயலன்னு வந்தது, அதில் ரொம்ப நஷ்டமானவர் அவர். இறங்கு தென்னை முதல்ல தென்னை மரத்தை வச்சுருந்துருக்காரு, தென்னை மரம் சுத்தமாக போயிடுச்சு. இப்போ வந்து புதுசாக இந்த கிளிரியா செடி, இந்த இந்த செடியை நட்டு இதில் ஏற்றுறாரு. இப்போ நானும் அந்த கான்செப்ட்லாம் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் இழுத்த மரத்தில் கட்டி ஏற்றிட்டாக்கா இதெல்லாம் நல்லாயிருக்கும். செடி மிளகு, செடி மிளகு இன்னும் நம்மளதில் ஈல்டு வரல. இதுதான் செடி மிளகு. ஒன்றே ஒன்று இது சாம்பிளுக்கு வாங்கிட்டு வந்தேன். இன்னும் இதுக்கு ஈல்டில் வரல. காய் பூவோ காயோ காய்க்கல, மெயின்டெனன்ஸ் கம்மியாகி போச்சு. இதுதான் செடி மிளகு. எல்லாம் இப்போ குருத்து வருது, புது துளுப்பு வருது. தண்ணி பாய வச்சு உரம் வச்சோம்னாக்கா ஆட்டு உரம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சமவெளியில் மிளகு செய்கிறதுக்கு விருப்பமுள்ள விவசாயிங்க நாம் சொன்ன ரெண்டு மரத்தில் செய்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்று வந்து கிளீரியா செடி, நெக்ஸ்ட்டு மகாகனி செடி. அது டிம்பருக்கு டிம்பர் ஆகிடும், இது வரும். இதனோட லைஃப் சொல்லாத விட்டேன் முப்பது வருஷம் நம்ம மெயின்டைன் பண்ணால் அந்த செடிங்க கரெக்டாக இருக்கும். முப்பது வருஷம் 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 அதிகமாகின்னு தான் போகும் ஈல்டு. இதை நல்ல மாதிரி நம்ம பராமரிப்பு பண்ணோம்னா, இது வருது இல்லையா, இந்த செடியில் பராமரிப்பு பண்ணோம்னா ஒரு கனவு தராத நம்ம ஈல்டு கொண்டாந்துடலாம். அது சரம் சர சரந்தரமாக கொண்டாடலாம். இப்போ அது மேலே போய் காய்ச்சிருக்குது. ஆனால் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் திருப்தி இல்லாத ஒரு இதுதான். இருந்தாலும் கொஞ்சம் உழைப்பை பயன்படுத்தினோம்னாக்கா நல்ல மாதிரி கொண்டு வரலாம். எந்த விதமான இதுவும் கிடையாது. இது வந்து கிலோ வந்து எங்கோச்சும் அறநூறுபாய் எழுநூறுபா சொல்கிறாங்க. ஒன்றும் வேண்டாம், வெறும் ஐநூறுரூபாய் கிலோன்னு போனால் கூட நம்ம எங்கேயோ போய் சேர்ந்துருவோம். ஆனால் வருஷம் வருஷம் தான் அதிகமாகிட்டு போகும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க தாராளமாக கிளீரியா செடியிலையும் மகாகனி செடியிலையும் போட்டு பயிர் வைக்கலாம்.